போயிருந்த இடம் கடாரங்கிறது.
கடாரம்னா மலேசியா தானே?
மலேசியாவெல்லாம் பர்மாவோட சேர்ந்துருது.
அதான் இல்ல, அதை சோழர்கள் வென்றிருக்காங்க.
அவன் சோழர்கள் தான். மலேசியா ராணிக்கு பேர் வந்து பரமேஸ்வரிங்க.
ஓ
பரமேஸ்வரிங்கிற பரமேஸ்வரன்ற சோழ மன்னன் தான் ஆண்டுகிட்டு இருக்கான். அப்போ அரேபிய இவனுங்க வணிகர்கள் வந்து மலேசியாவுக்கு போகிறாங்க. அந்த வணிகர்கள் வந்து அந்த ஒரு பெண்ணை பார்த்துட்டு அந்த பரமேஸ்வரன் மயங்கிடுறான். அவளை எனக்கு திருமணம் பண்ணி கொடுன்னு கேட்குறான். திருமணம் பண்ணி கொடுன்னு கேட்டபோது அவங்க என்ன கண்டிஷன் வைக்கிறாங்கன்னாக்கா, நீ முஸ்லீமாக மாறினா இதை கொடுக்குறோம், என் பொண்ணை கட்டி வைக்கிறோம். அவன் சரி அப்படிங்கிறான். ஆனால் ஒரு கண்டிஷன், என்னுடைய வம்சம் வந்து தொடர்ந்து இது அரச இதில் இருந்தாக்க ராணி பேர் வந்து பரமேஸ்வரின்னு தான் இருக்கணும், அதை மாற்றக்கூடாதுன்னு இவன் ஒரு கண்டிஷன் போடுறான். சரின்னு ஒத்துக்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு வரையிலும் மலேசியா மன்ன ராணியனுடைய பேர் வந்து பரமேஸ்வரியை அவங்க வந்து மலேசியா மொழியில பெருமுசராய்ங்கிறாங்க.
ஓ ஓகே ஓகே.
வரலாறு அந்த பரமேஸ்வரன் தான் மாறுறான். மாறி அது அவர் இவனுடைய பிரதிநிதியாக இருந்து ஆண்டுகிட்டு இருக்க.
இது எல்லாமே ராஜராஜ சோழன் தான்.
எப்படி கிருஷ்ணதேவராயனுடைய பிரதிநிதியாக ராம இவன் திருமலை நாயக்கன்லாம் ஆண்டுகிட்டு இருந்தாலும் அது மாதிரி சோழனுடைய பிரதிநிதியாக இருந்த கடைசி மன்னனுடைய பேர் வந்து பரமேஸ்வரன். பரமேஸ்வரன் கிட்ட தான் அது வந்து முஸ்லீமா மாறுது. அந்த மலேசியா முஸ்லீமா மாறுது.
மலேசியாவை அன்னைக்கு சோழர்கள் ஆண்டிருக்கான்.
சோழர்கள்